Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் Vallarai Keerai Kadayal ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் Vallarai Keerai ஒரு கட்டு கீரையை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 25 கிராம் துவரம்பருப்பை ஊற வச்சு அதை வந்து நான் வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி க்ளீன் பண்ணி வச்ச வல்லாரைக்கீரையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன், 2 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகா, பச்சை மிளகா தான் காரத்துக்கு, 1/4 ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த நம்ம ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு ஓரளவுக்கு அந்த மசிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அடி அடிச்சிடலாம். இல்லை கடைய முடியுங்கிறவங்க பருப்பு மற்ற வச்சு கடைஞ்சிக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். நான் நல்லெண்ணெய் சின்ன வெங்காயம் இந்த கீரைக்கு ரொம்பவே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. வயிறு புண்ணு, பிளட் ப்ரெஷர், நரம்பு பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த கீரை வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இதை வந்து இந்த மாதிரி Kadayal பண்ணி கொடுத்தீங்கன்னா கூட அதிகமாக துவையல் மாதிரி பண்ணி சாப்பிட்றத காட்டிலும் இது கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி Vallarai Keerai ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Let's Cook and Eat சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.